வணக்கம். Nandhini's Vibesல இது முற்றிலும் வித்தியாசமான ஒரு வீடியோவாக இருக்க போது உங்களுக்கு மிக ஒரு அழகான வீடியோவை ப்ரெசென்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற சந்தோஷம் எனக்கு அப்படியே அந்த அடிக்கரும்பாக இனிக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு ஒரு பூரிப்போடையும் சந்தோஷத்தோடையும் இந்த வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். Madurai யில் எனக்கு பிரியமான ஒரு குடும்பத்தில் அழகாக மீனாட்சிக்கும் சொக்கனுக்கும் தேவையான ஆபரணங்கள் எப்படி வந்து Madurai மீனாட்சி அம்மன் கோயிலில் இப்போ புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஆபரணங்கள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி மினியேச்சரில் செஞ்சு வச்சு அவங்க அப்பப்போ வழிபாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அனுமதியோட இந்த ஆபரணங்களை உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நெருக்கமான குடும்பம் என் மேலே வச்சிருக்கிற அளவிட முடியாத ஒரு பேரன்பின் காரணமாக அவங்க பக்தியோடு செஞ்சு அம்பாளுக்கும் சுவாமிக்கும் அணிவிக்கணும், வீட்டில் நடக்கக்கூடிய பூஜைகள்லாம் மனம் குளிர கண் குளிர பார்த்து மகிழணும்னு சொல்லி அப்படி வீட்டில் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது தொடர்பான கூடுதல் தகவல்களை அவங்க வந்து பொதுவெளியில் பகிர விருப்பம் இல்லை, இதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வீடியோ என்னுடைய திருப்திக்காக, நான் வந்து மீனாட்சி மேலே ஒரு பக்தி வச்சுருக்கேன், நான் பார்த்து ரசிக்க ஆசைப்படுறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு பகிர்ந்ததை தான் அவங்க குடும்பத்தோட அனுமதி கேட்டு நான் உங்களுக்கு பகிர்ந்திருக்கேன். இந்த ஆபரணம் ஏன் இல்லை, அது ஏன் இல்லை, இது ஏன் இல்லை அப்படிங்கிறத விட, அதே மாதிரி இது இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி கமெண்ட்ஸை விட ஒரு குடும்பத்தாருடைய ஆழ்ந்த பக்தி எப்படி இருக்குது, இப்படிலாம் கூட குடும்பங்கள் இருக்குது. Madurai யில் மீனாட்சிக்கு என்னென்ன நடக்குதோ அந்த வைபவங்களை எல்லாம் வீட்லேயும் செஞ்சு பார்த்து மகிழணும், அந்த ஆபரணங்களெல்லாம் அணிய அணிவிச்சு பார்த்து மகிழணும் அப்படின்னு அவ்வளவு ஆழ்ந்த பக்தியோட மக்கள் இருக்காங்கன்ற அந்த பக்தி பாவத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். கூடுதல் விமர்சனங்களை இந்த பதிவில் கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த ஆபரணங்கள் ஒன்றொன்றும் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ நேர்த்தியாக இருக்குது, எப்படி வந்து அப்படியே டிட்டோவாக ஒரு ரிப்ளிகாவாக பண்ணியிருக்காங்க, அதுக்காக அவங்க எவ்வளோ மெனக்கெட்டிருக்காங்க, அதை விட அந்த ஆழ்ந்த பக்தி, இதெல்லாம் தான் நம்மளை மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய வகையில் இருக்க போது. வாங்க அந்த ஆபரணங்கள் என்னென்ன, அதை பற்றியான பல டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோவில் பார்த்து ரசித்து தெரிஞ்சுக்கலாம்.
அம்பாளுக்கு தினந்தோறும் சாத்தப்படியான அலங்காரங்கள்ல முக்கிய இடம் பெறது கிளி. இந்த கிளி மீனாட்சிக்கு வந்து தங்க கிளியாகவும் ரத்ன கிளியாகவும் மீனாட்சிக்கு சாத்தப்படுறாங்க. அம்பாள் எப்பப்பெல்லாம் புறப்பாடாகிறாளோ அந்த கிளியோட தான் அம்பாள் புறப்பாடுறா. அது ரொம்ப முக்கியமான ஆபரணங்கள்ல அந்த கிளி ஒண்ணு இடம்பெறுது. இது வந்து தங்க திலக கிரீடம்ன்றது ஒன்று பேரு. இது பிரியாவிடைக்கு சாத்தக்கூடிய ஒரு கிரீடம். இது நடுவில் மையத்தில் பச்சைக்கல் வச்சு இப்போ இப்போ சாத்திக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு ஒன் டைப் ஆஃப் மாம்பழ கிரீடம்னே சொல்லலாம். இது தினந்தோறும் அணிவிக்கக்கூடிய தங்க கிரீடம். இப்போ மாப்பிள்ளைக்குன்னு உண்டான கலைக்கிறனால மாப்பிள்ளை தொப்பார முத்து கிரீடம் சுந்தரேஸ்வரருக்கு அணிவிச்சிருக்கிறாங்க.
இது மீனாட்சி அம்மனுடைய முன் கவசம், பின் அலங்காரம், நீலோத்பல புஷ்பக்கை, நித்தியப்படி சாத்தக்கூடிய கிரீடங்கள். அடுத்து நம்ம சுந்தரேஸ்வரருடைய கவசங்கள் பார்க்க போறோம். பாதங்கள், உடம்பு பகுதி, அபய அபயம், கடகஹஸ்தம், மழான், மழு, அவருடைய ஜடாமகுட்டம் கிரீடம். அடுத்து ஸ்கந்தருடைய கவச்சங்கள். எல்லா ஊர்லயும் ஸ்கந்தர் ரெண்டு கை இப்படி இருக்கும். ஆனா இந்த ஊர்ல மட்டும் புஷ்பங்கள் ஏத்தி கீழே வரதத்தை காமிச்சிருக்கக்கூடிய ஸ்கந்தர் வந்து இதுல ரொம்ப குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பிரியாவிடை அம்பாளுடைய கவச்சங்கள் பத்தி பார்க்க போறோம். அம்பாளுடைய நாயக்கர் கொண்டை, அம்பாளுடைய பாதங்கள், உடம்பு, நீலோத்பல புஷ்பம், கடகஹஸ்தம். இதுதான் சுவாமி அம்பாளுடைய இதை பத்தி பார்க்க போறோம். அடுத்து இது நம்ம எப்பவும் பார்ப்போம்னு கேட்டீங்கன்னா, இது வந்து மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், புட்டு திருவிழா, ஆவணி மாசம் நடக்கக்கூடிய புட்டு திருவிழா, பாணனுக்கு அங்கம் வெட்டிய லீலை போன்ற லீலைகள்ல இதெல்லாம் சுவாமிக்கு அணியப்படுது, அம்பாளுக்கு அணியப்படுது. சுவாமிக்கு நித்தியப்படியே சுவாமிக்கு இது அணியப்பட போறது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது மீனாட்சி அம்பாளுடைய முத்தங்கி சேவை. அம்பாளுடைய நீலோத்பல புஷ்பம் சாத்தியிருக்காங்க, அம்பாள் டோலஹஸ்தம் சாத்தியிருக்காங்க, அம்பாளுடைய பாதங்கள். இதுதான் மீனாட்சியுடைய முத்தங்கி. இது ஒரு மாதிரியாக நம்ம செய்யப்பட்டிருக்கோம். இது மீனாட்சி சுந்தரேஸ்வருக்கு சாத்தக்கூடிய நேர் முத்து கிரீடம். இது இதுவும் அதோடைய பிரியாவுடைய அம்மையாருக்கு சாத்தக்கூடிய நேர்முத்து கிரீடம். இதுவும் நேர்முத்து கிரீடம். அது மூணு பேருக்கு உண்டான சாத்தக்கூடிய நேர்முத்து கிரீடம் இது. இது தங்க திலக கிரீடம். இது மீனாட்சிக்குன்னு உண்டான பிரத்யேகமான கிரீடம், உத்து உச்சி முத்து கிரீடம். முதல்ல இது எல்லாமே இப்படி தான் கோயிலில் இருக்குமான்றது இல்லை, இதோட ஒரு மாடலாக தான் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது அம்பாளுடைய திலக கிரீடம்ன்றது ஒரு பேர். இது கல்லில் நேர் கிரீடம், தங்க நேர் கிரீடம் இது. இது பட்டாபிஷேகத்திற்கு கூடிய சாத்தக்கூடிய ராயர் கிரீடம். சுந்தரேஸ்வரருக்கு ஆவணி மாசத்துல, மீனாட்சிக்கு சித்திரை மாசத்துல சாத்தக்கூடிய ராயர் கிரீடம் இது. இது ருத்ராட்ச ஜடாமகுட கிரீடம். இது மொகலாய கிரீடம். இது
திரும்ப
இது ஒன் ஆஃப் the முக்கியமான கிரீடம். இது பேர் சுமாடு கிரீடம்ன்றது பேர். வருடத்திலேயே இது ரெண்டு நாட்கள் சாத்தக்கூடிய கிரீடம். ஆவணி மூலத்துக்கு மறுநாளாக புட்டு திருவிழாக்கும் விறகு வெட்டின திருவிளையாடலுக்கும் இது சாத்தப்படுவாங்க. இது சுந்தரேஸ்வருக்குன்னு உண்டான பிரத்யேகமான கிரீடம். இது ஆவணி மாசத்துல மட்டும்தான் சுந்தரேஸ்வருக்கு இது தரித்து நீங்க பார்க்கலாம். இது Madurai மீனாட்சிக்குன்னு உண்டான பிரத்யேகமான கிரீடங்கள்ல உச்சிமுத்து கொண்டை அப்படின்னே அம்பாளுக்கு சாத்துவாங்க. இது பார்க்கறதுக்கு மீனாட்சிக்கு ரொம்ப அழகா இருக்கும். மீனாட்சினாலே சாய் கொண்டையை காட்டிலும் இந்த உச்சிமுத்து கொண்டையை பார்க்கறதுல ரொம்ப அம்பாள் அம்சமா இருப்பாங்க. இது வருடத்திலே ஒரு நாள் சாத்தக்கூடிய கிரீடங்கள்ல கல்யாண கிரீடம்ன்றது பேரு. இது பவளவேர் கிரீடம்னு சொல்லுவாங்க. இது மல்லிகைப்பூ மனோரஞ்சித அமைப்புல சைடில் தங்க பரல்கள் இருக்கும். ரத்னங்கள் உள்ள எம்பெட் பண்ணி சைனா கலர் அவங்க பெயிண்டிங் யூஸ் பண்ற போல அமைஞ்சிருக்கும். இது சுந்தரேஸ்வருக்கு திருக்கல்யாணத்தன்னைக்கும் மகிஷாசுரமர்தினி அலங்கார ஆன துர்காஷ்டமிக்கும் இது அம்பாளுக்கு இது அணிவிக்கப்படுது இந்த கிரீடம்.
எப்படி அம்பாளுக்கு கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்துன்னு நம்ம சொல்ற மாதிரி அம்பாளுக்கு உண்டான பிரத்யேகமான முத்து கொண்டை இது. இப்போ ரீசன்ட் இயர்ஸாக செஞ்சிருக்கிற மீனாட்சியோடைய மீன் கொண்டை இது சுந்தரேஸ்வரருக்கு. ஏன்னா அம்பாளே மச்சக்கந்தியாக இருக்கிறதுனால மீன் கொண்டைக்கு அம்பாளுக்கு இது செஞ்சிருக்கிறாங்க. இது ரெண்டுமே சுந்தரேஸ்வரருக்கும் மீனாட்சி அம்பாளுக்கு சாத்தக்கூடிய மகர கண்டின்ற ஒரு பொண்டான பதக்கம், டாலர் செயின் போன்ற அமைப்பு. இது வந்து பவளமாலை, நீள் பவளமாலைன்ற பேர். இது நீலக்கல் பதக்கம். எப்படி பச்சைக்கல் பதக்கம் இருக்க மாதிரி சுவாமிக்கு நீலக்கல் பதக்கம்ன்றது இருக்கு. இது கல்லிழைத்த மரகத பதக்கம். இது வந்து கல்லிழைத்த நீள் பதக்கம்னு சொல்லுவாங்க. இந்த பதக்கம் இப்பொழுதைக்கு சுந்தரேஸ்வரருக்கு சாத்தாம இப்போ வந்து ஆனந்தவள்ளி அம்பாள் ம மானாமதுரையில் இருக்கிற அந்த அம்பாள்கிட்ட சோமேஸ்வரர் ஆனந்தவள்ளி அம்பாள் கோயிலில் இந்த பதக்கத்தை இடம் பெறதை பார்க்கலாம். நீங்கள் ஆபரணங்களே ரொம்ப சிறந்த ஆபரணங்கள்னு எதுன்னு சொல்கிறாங்களோ இது ரொம்ப பெரிய ஆபரணம். இதோட ரெண்டு பதக்கங்களுடைய பேருமே இது பேர் நளப்பதக்கம்ன்றது பேர். இந்த நளப்பதக்கம் பழைய ரவிவர்மா ஓவியங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மீனாட்சியுடைய பாதத்துல இருந்து மார்பிள் எல்லாம் இது சாத்தியிருப்பாங்க. இப்போ நம்ம சேவிக்கணும்னா பெரிய திருவிழா அன்னைக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தன்னைக்கு சுந்தரேஸ்வரருக்கு இடையில சாத்தியிருப்பாங்க இந்த ஆபரணத்தை. இது மீனாட்சிக்குன்னு உண்டான பிரத்யேகமான முத்து நாக ஜடை. இது மீனாட்சியோட தங்க ஜடகை. மீனாட்சியோட நீள் பவள மாலை. இது மீனாட்சியோடைய கல்லிழைத்த மாங்காய் மாலை. இது சுவா சுந்தரேஸ்வரருடைய பூணல் அமைப்பு, கல்யாணத்தன்னைக்கு சாத்தக்கூடிய பூணல் போன்ற விசேஷ பெரிய நாட்களில் சாத்தக்கூடிய பூணல் இது. இது மீனாட்சியுடைய ஃபேமஸ் கிளித்தோடுன்ற சொல்லுவாங்க. கிளித்தோடு அல்லது லோக்கலாக சொல்கிறது கிளவித்தோடுன்னு சொல்லுவாங்க. இது அம்பாளுக்கு நித்தியமாக சாத்தக்கூடியது. ஆபரணங்களுடைய தலை அரசு அப்படின்னு சொன்னாலே இந்த இந்த பதக்கம் தான். இது ரெண்டு பதக்கங்கள் தான். இது பேர் வந்து நளப்பதக்கம்னே சொல்லுவாங்க. இதில் வந்து ஒவ்வொரு நிறையா மாணிக்க கற்கள், நிறைய நீலக்கற்கள் எல்லாமே இதில் பதிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம கோயிலில் புழக்கத்தில் இருந்தது ரெண்டு புழக்கத்தில் இருந்தது. இப்போ புழக்கத்தில் இருக்கிறது வந்து ஒரு பதக்கம் தான் இருக்குது. கல்யாணத்தன்னைக்கு இதுதான் சாத்துறாங்க. இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுடைய கண்டாபரணம்னு பேர். நம்ம தொண்டை கண்டத்துக்கு கீழே சாத்துக்கிறது நெக்லஸ் மாதிரி உண்டான அமைப்புக்கு உண்டாக்கூடிய பதக்கங்கள் தான் இது. கண்டாபரணம்ட்டு இதோடைய பேர். இது மீனாட்சிக்கு சாத்தக்கூடிய நித்தியப்படி சாத்தக்கூடிய காது குண்டலங்கள் இது. இதுவும் அம்பாளுடைய சாத்தி நித்தியப்படி பதக்கங்கள் இது ஒன்று. இந்த பதக்கம் பேர் கஜமுத்து பதக்கம், நீல கஜமுத்து பதக்கம்ன்றது பேர். இது ஒன்பது ப்ளூ கலர் ஸ்டோன்ஸ் இருக்கிறதுனால, நீலக்கல் இருக்கிறதுனால இது பதக்கம் பேர் நீல நாயக்கம் பதக்கம்ன்றே பேர் வரும் இதுக்கு. இது மூலவர் அம்பாளுக்கு இடுப்புல சாத்தி இருக்கக்கூடிய பதக்கம் தான் இது. இது நாக ஒட்டியானம்.
அம்பாளுக்கு ரொம்ப பிரசித்தியாக இருக்கிற நாக ஒட்டியானம். அப்புறம் அம்பாளுக்கு சாத்த வேண்டிய பூணல் இது, முகப்பு செயின் போல பூணல் அமைப்பு. சுந்தரேஸ்வருடைய காது வளையம் இது பிரியாவுடையோடைய காதில் அமைப்பாங்க. இது நீங்கள் மீனாட்சி உற்சவருடைய ஃபோட்டோவில் அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த ப பதக்கம் இடம்பெற்றிருக்கும். ராணி வேலு நாச்சியாரால் அம்பாளுக்கு பரிசளிக்கப்பட்ட பதக்கம். இந்த பதக்கத்தோடைய பேர் வந்து பொட்டுக்காரை பதக்கம்ன்றது சொல்கிறாங்க. இது கல் பதித்த லிங்கத்தாளி இருக்குது. அதுக்கடுத்து வந்து பச்சைக்கல் பதக்கம், மரகதக்கல் பதக்கம் இருக்குது. இது வந்து அடிக்கடி அம்பாளுக்கு புழக்கத்தில் உள்ள நகைகளாக இருக்குது. இது பக்கத்தில் இருக்கிறது வந்து நீலக்கல் பதக்கம். இது வந்து புராதனமான நகைகளில் சாத்துவாங்க. இது சிவப்புக்கல், ஃபுல்லாக ரத்னங்கள் பதிச்ச சிவப்புக்கல் பதக்கம். இந்த சிவப்புக்கல் பதக்கம் வந்து சோமாஸ்கந்தர் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இடைப்பட்ட சோமாஸ்கந்தருக்கு நீங்கள் அடிக்கடி புகைப்படங்கள் எல்லாம் பார்க்கலாம் இந்த பதக்கம் சாத்தி இருக்கிறத. இதுக்கு அடுத்து வந்து இது ரெட்டைக்கிளி பதக்கம், ரெட்டை பக்ஷி பதக்கம் அல்லது ரெட்டைக்கிளி பதக்கம்னே சொல்லுவாங்க. இதுவும் அம்பாளுக்கு சாத்தக்கூடிய ஒரு அழகான பதக்கம். இது இப்போ ரீசண்டாக சேர்த்தின பதக்கம் தான். இதை வந்து சிருங்கேரி ஜெகத்குரு பாரதீர்த்த சுவாமிகள் கோயிலுக்கு கொடுத்ததாகவும் சொல்கிறாங்க. அது ஆன பதக்கம். இது பச்சைக்கல், புது பச்சை பதக்கம்னு சொல்லுவாங்க இந்த பதக்கமாக. இது வட்டக்கல் பதக்கம். இது வந்து சுந்தரபாண்டியன் பதக்கம். மன்னர் சுந்தரபாண்டியரால் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு பரிசா அளிக்கப்பட்ட பதக்கம் இது. இது துரைக்கல் பதக்கம். துரை மகாராஜா வந்து மீனாட்சியை பார்க்கும்போது அவர் கொடுத்த பதக்கம் தான் துரைக்கல் பதக்கம். இந்த பதக்கம் பேரு பூச்சாந்திர பதக்கம்ன்ற பூச்சாந்திர பதக்கம் இது. இது அம்பாளுக்கு சாத்தினா ரொம்ப பார்க்க ரொம்ப அழகா இருப்பாங்க, இதாக இருக்கும். இது சீப்பு பதக்கம்னு சொல்லுவாங்க. மையத்தில் ச மரகத கல் இருக்கும், ரத்னக்கல் இருக்கும், சுற்றியில மரகத சின்ன பரல்கள் இருக்கும், அது கீழே முத்து ஆட்டங்கள் இருக்கும். இது வந்து சித்தர் பதக்கம் என்னும் கூடிய சித்தர் பதக்கம். இந்த சித்தர் பதக்கம் வந்து இப்பொழுதுக்கு சுந்தரேஸ்வரருடைய மார்புல நடுநாயக்கமாக சாத்தி இருப்பாங்க. இது பவளவேர் பதக்கம். பாண்டிய நாடுனாலே முத்துடைத்துன்னு சொல்ற மாதிரி கடல்ல குடிக்கூடிய பவளவேரால சாத்தக்கூடிய பவளப்பேர் பதக்கமா. இது வந்து மகரி பதக்கம்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து சுந்தரேஸ்வரருடைய வாளும் கேடயமோ, பாணனுக்கு அங்கம் வீட்டிய திருவிளையாடலுக்கோ, மகிஷாசுரமர்தினி அலங்காரங்களுக்கு ஆவணி மாசம் புரட்டாசி மாசம் நடக்கக்கூடிய திருவிழாக்கள்ல இந்த ஆயுதங்கள் இடம்பெறதை நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு மாடலாக நான் செஞ்சு வச்சிருக்கேன். இது சுந்தரேஸ்வருக்கு ஒரு திருவிளையாடல் விறகு வெட்டுறதுன்றது ஒரு திருவிளையாடல் இடம்பெறும் கடைசி நாட்கள்ல ஆவணி மூல திருவிழால. இந்த திருவிழாக்கள்ல சாத்தக்கூடிய ஆபரணங்களை விறகு வச்சிருக்கேன். மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வருக்கும் பட்டாபிஷேகம் இடம்பெறும். சித்திரை மாசம் மீனாட்சிக்கும் ஆவணி மாசம் சுந்தரேஸ்வருக்கும் இடம்பெரிய செண்டு, வேல் செண்டு, அது ஒரு அரசரா இருக்கப்பட்டவங்க இந்த வேல் செண்டு வச்சிருப்பாங்க. இது மீனாட்சியுடைய கல்லிழைத்த மாங்காய் ஹாரம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது அம்பாளோட ஆயுதங்கள் என்னென்ன புழக்கத்தில் இருக்கிறது. அம்பாள் பேரரசின்றதுனால அவள் இடையில எப்போவுமே இடைவாள் சொருகியிருப்பா. அந்த சின்ன இடைவாழை மகிஷாசுரமர்தினி அலங்காரம், பாணனுக்கு அங்கம் வெட்டியதுக்கு சண்டை போன்ற போர்க்கோலத்துக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் சரி மீனாட்சிக்கும் சரி ரெண்டு பேருக்கும் சாத்தக்கூடிய இது அம்பாளுக்குன்னு பிரத்யேகமாக சாத்தக்கூடிய திருமுடி சாத்து கிரீடம்ன்றது இதோடைய பேர். மீனாட்சிக்குன்னு உண்டான தங்க வீணை, அதாவது வந்து இந்த ஆபரணங்கள் வந்து ஆவணி மூலத்திலையும் எதிர்பார்க்கலாம். புட்டு விறகு வெட்டின திருவிளையாடல் அன்னைக்கும் சாத்துவாங்க. இதே இது வந்து நவராத்திரியில் ராஜசியாமல அலங்காரம், ராஜ மாதங்கி அலங்காரம், இந்த மாதிரி உண்டான அலங்காரங்கள்லையும் அந்த வீணை சாத்துவாங்க. அதே மாதிரி அம்பாளுக்கு கனகத்தண்டியல் என்ற கூடிய இந்த ஆடி முளைக்கட்டு உற்சவத்தில் கடைசி நாள் சயன சேவையில் அம்பாள் ராஜ மாதங்கி அலங்காரத்துக்கு இந்த வீணை இடம்பெறும். எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்திப்பாட்டிக்காக புட்டுக்கு மண் சுமந்தார், பெரம்படி பெற்றார்னால எங்கள் சுந்தரேஸ்வருக்கு உண்டான மண் வெட்டியும் அவர் கூட்டுற மண் இதுவும் இதுதான். இது அவர் முத்து மாலை, இது சுவாமியோடைய முத்து மாலை இது.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ஒரு ஆனந்த அனுபவத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.